இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச்ல நெக்ஸ்ட் என்னென்னலாம்?
இல்லை, இந்திய விண்வெளித்துறையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாரத பிரதமர் உயர் திரு நரேந்திர மோடி ஜி அவர்கள் தலைமையில் நாங்கள் இப்போ நிறையா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரியிலேருந்து நிறைய சாதனைகள் நடந்தது. ஒன்று, நம்ம முத முத வந்து விண் ஏவூர்தி அனுப்புனது 1979ல தான். அது வந்து ஒரு முழு முழு வெற்றி அடையுது. 80ல தான் முத முத SLV-3 முழுசாட்டு வெற்றி அடைஞ்சது. அதுக்குள்ள திட்ட இயக்குனர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul Kalam sir. அது 1980 நடந்தது. இந்த வருஷம் 100வது ஏவூர்தி அனுப்பு, 100வது ஏவூர்தி ஜனவரி 29ஆம் தேதி வெற்றிகரமாட்டு அனுப்பி நாங்கள் வந்து ஒரு பெரிய சாதனை இந்திய சரித்திரத்தில் ஒரு கோல்டன் லெட்டர்ஸ்ல எழுதியிருக்கோம். அது ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள்கள் இருக்கு பார்த்தீங்களா, 2 செயற்கைக்கோள்கள் 28,000 கிலோமீட்டர் பர் அவர், ஒரு மணி நேரத்துக்கு 28,000 கிலோமீட்டர் பர் ஹவர்ல சுத்திட்டு இருந்த 2 செயற்கைக்கோள்களை ஆட்கள் இல்லாம ஒரு இணைச்சிருக்கும். இப்படி இணைச்சிருக்கிறது உலகத்துல 4வது நாடாக நம்ம நாடு. அப்போ எல்லாரும் அவ்வளோ ஈஸியானது கிடையாது. அந்த ஒரு சாதனை செய்யும். அதுக்கு பிறகு இந்த உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு 1963 நவம்பர் 21 தான் முத முத ஒரு சின்ன ராக்கெட் இந்தியாவில் இருந்தா இருக்கு. அந்த ராக்கெட்டு தந்தது அமெரிக்காவில் இருந்தால் தான் அவங்க தந்தது. 1963 நவம்பர் 21 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மற்ற வளர்ந்த நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஒரு 60 to 70 ஆண்டுகளுக்கு பின்தங்கிய நிலையில் இருந்தோம். அமெரிக்காவாக இருக்கட்டும், USSR இருக்கட்டும், அவங்களோட 60 ஆண்டுகளுக்கு பின்தங்கிய நிலையில் இருந்தோம். அப்படி இருந்த ஒரு நாடு இந்த வருஷம் ஜூலை 30ஆம் தேதி வந்து NASA ISRO synthetic aperture radar செயற்கைக்கோள், இந்த செயற்கைக்கோள் செய்யறதுக்கு வந்து அமெரிக்காவில் வந்து 10,300 கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. ஒரு பேலோடும் ஒரு ஆண்டனா. அதே மாதிரி ஒரு ஈக்குவல் பேலோடு நம்ம செய்யறோம். மொத்த செயற்கைக்கோள் செய்தது இந்தியாவில் இந்தியர்களால் செய்து நமது நாட்டில் தயாரிக்கப்பட்ட விண் ஏவூர்தி மூலம் வெற்றிகரமாக அனுப்பியிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 60 ஆண்டுகளுக்கு பின்தங்கிய நிலையிலிருந்து இன்னைக்கு அவங்க கூட தோளோடு தோளோடு சேர்ந்து நின்று இந்த மாதிரி நம்ம ஒரு சாதனை செய்யறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஒரு இந்த கம்யூனிகேஷன் செயற்கைக்கோள், கம்யூனிகேஷன்னா கம்யூனிகேஷன் செயற்கைக்கோள் அது 4400 தொலை தொடர்பு உள்ள செயற்கைக்கோள், 4400 கிலோகிராம் எடை உள்ள, இதுவரை அனுப்புனதுல இதுதான் பெரிய பெரிய எடை உள்ள செயற்கைக்கோள். அதை வெற்றிகரமாட்டு நமது ராக்கெட் மூலம் அனுப்பி நம்ம சாதனை செய்தோம். 3 உங்களுக்கு தெரியும், 2023 ஆகஸ்ட் 23ல நமது நாடு தான் முத முதல்ல சக்சஸ் ஆட்டு போய் நிலாவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடு இந்திய நாடு. அதுக்கு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்தான் நமது கல்வி திட்டத்துங்களை படிச்சு தான் எல்லாரும் அதுக்காக வேலை செய்கிறோம். அதே மாதிரி இந்தியாவுக்கு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைப்பதுக்கு 2035ல அது அமைக்க போகிறோம். அதுக்கு அது வந்து மொத்தம் 5 கட்டங்களாட்டு போய் அது அமைக்க போகிறோம். அதில் முதல் கட்டத்துக்கு வந்து அப்ரூவல் வந்துருக்கு, 2028ல அனுப்ப போகிறோம். 2027ல நாம் தயாரித்த ராக்கெட் மூலம் நமது நாட்டில் உள்ள விண் வீரர்களை விண்ணுக்கு அனுப்புறதுக்கு உள்ள திட்டம் இருக்குது. அதுக்காக எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.